Maadi Thottam த்தில் பூச்செடிகளுக்கு நம்ம எல்லாருமே கடலை புண்ணாக்கு உரம் பயன்படுத்துவோம். ஆனால் ஒரு முறை நான் சொல்லக்கூடிய மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கான ரிசல்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குது. பூக்காத ரோஜா செடியில் கூட தொடர்ந்து நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபர்டிலைசர் Maadi Thottam த்தில் இருக்க ரோஜா செடிக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியுமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக இல்லை. நீங்கள் Maadi Thottam த்தில் வச்சிருக்க செம்பருத்தி, மல்லி, முல்லை, ஜாதி எல்லா வகையான பூச்செடிகளுக்கும் பயன்படுத்துங்க. ஆனால் இந்த ஃபர்டிலைசர் பயன்படுத்தும் போது இதுக்கான அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாகவே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் கடலை புண்ணாக்கு, அது கூடவே வேப்ப புண்ணாக்கு நம்ம என்ன ரேஷியோவில் கலந்து பயன்படுத்தணுன்றது. ஆனால் முக்கியமான விஷயம், நம்ம குறைஞ்சபட்சம் இது 5 நாளாவது நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் தான் பயன்படுத்தணும். ஊற வைக்கும்போது நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி நிழலில் வச்சுருங்க. தினந்தோறும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. 5 நாளைக்கு பிறகு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஃபில்டர் பண்ணி இந்த ஃபர்டிலைசர் பயன்படுத்துங்க. இந்த ஃபர்டிலைசர்லேருந்து நீங்கள் ஒரு பங்கு எடுத்திருக்கீங்க அப்படின்னா இது கூடவே நீங்கள் சம அளவில் ஒரு பங்கு புளிச்ச மோர் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையுமே ஒன்றா கலந்துட்டு இப்போ இது 20 லிட்டர் தண்ணியில் கலந்து நீங்கள் எல்லா விதமான பூச்செடிகளுக்கும் பயன்படுத்தி பாருங்கள். இதுக்கான ரிசல்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஃபர்டிலைசர் நீங்கள் இன்றைக்கி பயன்படுத்திருக்கீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் மண்ணை லைட்டாக கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்பயும் போலே செடிகளுக்கு நார்மல் வாட்டர் விடுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் இன்னுமே பெஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதுக்கான ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.